ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக என்று வாழ்த்துவது பார்வையற்றோர் மத்தியில் கிறிஸ்துவின் பணியில் மதுரை மார்க். இந்த நாள் இனிய நாளாக இருக்க, ஆசீர்வாதத்துக்குரிய நாளாக இருக்க, பாதுகாப்பு தரும் நாளாக இருக்க கர்த்தர் நமக்கு துணை செய்வாராக. ஆண்டோடைய வேத வார்த்தை இந்த நாளிலே சங்கீதம் 54 முதலாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: தேவனே, உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சித்து உம்முடைய வல்லமையினாலே எனக்கு நியாயம் செய்யும். அழகா ஆண்டவர்கிட்ட கேட்கிறார் தாவீது. அழகா, தேவனே உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சியுங்க. ஏன்னா தேவன் சொல்லியிருக்கிறாரு, நம்மை ரட்சிக்க கூடாதபடிக்கு அவருடைய கரம் குறுகி போகவில்லை. அறிந்த தாவீது தான் கேட்கிறாரு அழகா, தேவனே உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சியுங்க, வேற ஒரு நாமம் எனக்கு இல்லை. ஏன்னா யெகோவா நிசி, யெகோவா ஷாலோம், யெகோவா ஈரே, யெகோவா சம்மாவேன். ஏன்னா தேவன் நம்மோடு கூட இருக்கிறவர், தேவன் நம்மை விடுவிக்கிறவர், அவர் விடுதலை நாயகர், அவர் வெற்றி வேந்தன் என்றெல்லாம் நம்ம பாடல் பாடுறோம். அதனால தான் இங்கே தாவீது சொல்றார், உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சித்து உம்முடைய வல்லமையினாலே என்னைக்கு நியாயம் செய்யும். நிறைய சோதிக்கப்பட்டார், நிறைய இடங்கள்ல பெத்த பிள்ளையால, எத்தனையோ பேரால, தான் நேசித்த குடும்பத்தால எத்தனையோ பேரால் அவர் விரட்டப்பட்டார், துரத்தப்பட்டார். அதனால தான் அவர் சொல்றாரு, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சிங்க, உம்முடைய வல்லமையினால எனக்கு நியாயம் செய்யுங்க. வேற யாருக்கிட்டையும் போய் அவர் நியாயம் கேட்கல. எனக்கு இதை கேட்டு சொல்லுங்க, எனக்கு இதில் பஞ்சாயத்தில் எனக்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்க, யார்கிட்டையும் போகலை. ஆண்டவரிடத்துல மட்டும் முறையிட்டார், ஆண்டவரிடத்துல கேட்டார். இதில் எனக்கு பதிலே தெரியல, எனக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் வேண்டாம், நீங்க ஒருத்தர் போதும். ஏன்னா அவர் சர்வ வல்லவர், அவர் சர்வ ஞானி. அதனால தான் ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், எனக்கு உம்முடைய வல்லமையினால நியாயம் செய்யும், வேற வழியே இல்லை, நீங்க உம்முடைய வல்லமையினால எனக்கு நியாயம் செய்து நீதி சரிக்கட்டத்தில் நான் பார்க்கணும், அந்த அளவுக்கு எனக்கு கிருபை செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாரு. அப்படி கூப்பிட்ட போது தான் ஆண்டவர் அவருக்கு பதில் தந்தார். அதே போல தான் நீங்களும் நான் இந்த நாளிலே மற்ற மனிதனிடத்துல போய் நியாயம் கேட்காதபடி, மற்ற மனிதனிடத்துல போய் உதவி கேட்காதபடிக்கு தேவனிடத்தில் அமர்ந்திருங்க, கர்த்தரிடத்தில் அமர்ந்திருந்து அவரிடத்துல பதிலை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா அவர் உங்களை உயர்த்துற வரைக்கும், உங்களை விடுவிக்கிற வரைக்கும், உங்களை ரட்சிக்கிறது வரைக்கும் அவருடைய பலத்த கரத்தின் கீழே அடங்கி இருக்கணும்னு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த நாளில் அப்படி இந்த பரிசுத்த நாளில் நாம் பலவிதமான கேள்வியோடு இருக்கலாம், பலவிதமான ஒரு கேள்வி மாத்திரம் கிடையாது, நிறையா பிரச்சனைகள் இருக்கலாம், நிறைய போராட்டத்தில் இருக்கலாம். இதெல்லாம் ஆண்டவரால் தான் தீர்க்க முடியும். ஏன்னா உலக நீதிபதியை விட அவர் நியாயாதிபதி.
நீதி செய்கிறவர், அவரிடத்துல காத்திருப்போம். நம்முடைய தேவைகளுக்கு அப்பாற்பட்ட உதவிகள்லாம் செய்ய அவர் காத்திருக்கிறார். எப்ப நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம்னு எதிர்பார்த்திருக்கிறார். என்னை கேள், நான் உனக்கு தர்றேன்றார். என்னை தேடு, நீ கண்டுபிடிச்சிருவ. என் பரலோக வாசலை தட்டு, உனக்கு நான் திறந்து தருவேன். ஏன்னா திறந்த வாசலை நமக்கு முன்னாடி வைத்திருக்கிறார். ஆகவே நம்ம எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும், எந்த ஒரு கலவரமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு சூழ்நிலை, கெட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, ஆண்டவரிடத்துல போவோம். ஆண்டவரே, இதுல நீதி நீங்க செய்யுங்கப்பா, எங்களை ரட்சிங்கப்பான்னு தாவீதை போல கேட்போம். தாவீதுக்கு செய்த தேவன் நமக்கும் செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக, இந்த பரிசுத்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளின் காரியங்கள் எல்லாம் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் நடக்கிற ஊழியங்கள் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, சமூக பணி செய்கிறவர்கள், சமுதாய பணி செய்கிறவர்கள்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்து ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் வேண்டிய ஆகாரம், வேண்டிய உதவிகள், வேண்டிய ஆண்டவரே காரியங்கள் வந்து சேர கர்த்தர் கிருபை செய்வீராக. இந்த நாளில் கேட்ட சத்தியத்தின்படி ஆண்டவரே எங்களை ரட்சித்து எங்களுக்கு நியாயம் செய்யுங்கப்பா. எந்தெந்த காரியத்தில் ஆண்டவரே நீதிக்கு தேடிக்கிட்டு இருக்கோமோ, எந்தெந்த காரியத்தில் நாங்கள் நியாயம் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோமோ, அந்த காரியத்திலெல்லாம் கர்த்தர் எங்களுக்கு நீதி சரிக்கட்டுதலையும் நியாயத்தையும் ஆண்டவரே கண்டுபிடிக்க நாங்கள் காண கர்த்தர் கிருபை செய்வீராக. அப்படி வந்த ஒவ்வொருவரையும், கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, சுகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. இந்த நாளிலே சுகம் வேண்டி ஆண்டவரே பலவீனத்திலிருந்து விடுதலை ஆக்கணும்னு ரட்சிக்கணுமேன்னு ஏக்கத்தோடு இருக்கிறவங்களா, அப்படிப்பட்ட சுகவீனத்திலிருந்து பலவீனத்திலிருந்து ரட்சித்து அவருடைய சோர்வுகள் அசதிகள் எடுத்து போட்டு உற்சாகத்தை தாங்கப்பா. ஆண்டவரே நீதி நியாயங்களை செய்து ஒவ்வொருவருக்கு கர்த்தர் கிருபை இரக்கம் செய்வீராக. உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தரிடத்துல காத்திருப்போம். அவர் நீதியும் நியாயமும் செய்து நம்மை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். நன்றி உறவுகளே, நன்றி.